ஆஹ் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா புங்கனூர் குட்டை கொண்டாந்துருக்காங்க. நம்ம ஏஇடி பள்ளி வளாகத்தில் நடக்கிற காங்கேயம் கால்நடை கண்காட்சிக்கு ஆஹ் புங்கனூர் குட்டையிலேயே பாத்தீங்கன்னா இது காளை கிடாரிகள்ல கிடாரி ஒரு மூணு கிடாரி கொண்டாந்துருக்காங்க. இது எல்லாமே புங்கனூர் குட்டையில சேர்றதுதான். கிட்டத்தட்ட ரெண்டு அடி ஹைட்டு தான் வருது. அதே மாதிரி ஆனா கொஞ்சம் அப்படி ஆஹ் இங்க இருக்கிற இதுவும் புங்கனூர்ல சேர்றதுதான். இது மூணுமே வந்து கிடாரி கன்றுகள். ஆஹ் இது எங்க இருக்குன்னு ப கொண்டாந்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு எந்த ஏரியானா நல்லித்தோட்டம்.
நல்லித்தோட்டம்.
நல்லித்தோட்டம்ங்கிற இடத்துல இருந்து தான் கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் அண்ணா வந்து அங்க ஃபார்ம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்படியே அண்ணன் கிட்ட டீட்டெயில் கேட்டுடலாம். ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கண்ணா. மைக்கு ஆன் பண்ணா பேசுமா?
அதெல்லாம் பேசு பேசு. ஆனா இப்ப வந்து நீங்க வந்து ஃபார்ம் வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, எந்த
எம்ஆர்பி ஃபார்ம், எம்ஆர்பி ஃபார்ம்னு சொல்லி நல்லித்தோட்டத்தை வச்சிருக்கிறோம்.
நல்லித்தோட்டத்துல வச்சிருக்கீங்க.
ஆ,
உங்ககிட்ட என்னென்ன மாதிரி பிரீட் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்ககிட்ட புங்கனூர் குட்டை, அப்புறம் அது இல்லாமல் காராம்பஸு, அப்புறம் வந்து ஜமுனாபுரி, பிக்மி அந்த மாதிரிலாம் இருக்குது.
ம் ம் ஆ
இன்னும் ஒரு நாள் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நீங்களே ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. இப்போ இந்த இது வந்து சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்கீங்களா, ஷோ கொண்டாந்துருக்கீங்களா?
சேல்ஸு கம் ஷோ ரெண்டும் தான்.
ரெண்டுமே.
அதே போல எங்களுடைய
இது என்ன காஸ்ட் வருங்க சேல்ஸாக இருந்தாலும்? இந்த
இது ரெண்டு
பார்த்தீங்கன்னா
காளை ரெண்டு
லட்சம் வரும். காலை ரெண்டு லட்சம்.
எண்பத்தி நாலு கொடுத்துருக்கோம், ரெண்டு ஆணியம் கொடுத்துருக்கோம்.
லட்சம். புங்கனூர் குட்டையிலேயே காளை ரெண்டு லட்சம் ரூபா
ஆமாம்,
கூடிய விரைவில் இந்த பொங்கல்
சொல்றாங்க. இது எத்தனை பல் போட்டிருக்குங்க?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
டைமுக்குள்ள இது
இது இதுக்கு மேலே ஹைட் வருங்களா இல்லை அவ்வளோதானே? இதோட ஹைட்டு ஹைட்டே அவ்வளோதான்.
அவ்வளோதான் ஹைட், அவ்வளோதான் ஹைட்டே அவ்வளோ.
நடக்க இருக்குதுங்க.
ரெண்டு பல் தரத்தில் இருக்கிறது ரெண்டு ரூபா சொல்லிட்டு இருக்காங்க.
இருபத்தி மூணு
இதே வந்து கிடாரி எல்லாம்
உங்களுடைய பையனை கொடுத்து எங்களுடைய எட்டு பரிசு கலந்து
கிடாரி எல்லாம் ஒன்று எழுபத்தஞ்சு, ஒன்றரை அந்த ரேஞ்ச், ஒவ்வொரு மாட்டை பொறுத்து இருக்குது.
மாடு தரத்தை பொறுத்து மாறுபடும்.
ஆ, தரத்தை பொறுத்து இருக்குது. ஆமாம், அது மினியேச்சர் ரெண்டு லட்சம் வருதுங்க.
சரி சரிங்க. அது அது மினியேச்சர் ரெண்டு லட்சம்.
ம், ஆமாம்.
இதுனா இந்த செவலை
இது ஒன்று முப்பத்தஞ்சு.
இது வந்து புங்கனூர்லேயே தான் சேரும்.
புங்கனூர்லேயே இருக்கு சார்.
இதுக்கு எத்தனை மாசம் இருக்குங்க?
இதுக்கு வந்து ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷமான கண்ணு.
ம்,
அது கொம்போடு இருக்கிற அந்த கண்ணுங்க
அதுவும் ஒன்றரை வரும்.
ஒன்றரை வருஷம் இல்லை?
இல்லை, ஒன்றரை லட்சம் வரும்.
ஆ
கன்று வந்து ஒரு ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம் இருக்கும்.
ரெண்டு வருஷம். அதாவது பல்லு ரெண்டு பல் போட்டிருக்குங்களா?
ஆ, போட்டிருக்கோம்.
சரி சரி. ஆஹ் இந்த தரத்துல அது போக இப்ப நாலு தான் கொண்டாந்துருக்கீங்க. இது போக கைவசம் எத்தனை இருக்கு?
நாலு தான் இருக்குது எங்கிட்ட. கைவசம் ஒரு இருபது இருக்குது.
இருபது உருப்படி இருக்கு.
ஆ, இருபது உருப்படி.
சரி சரி. தேவைப்பட்டா அங்க வந்தா கூட வாங்கிக்கலாம்.
தேவைப்பட்டா வந்தால் வாங்கிக்கலாங்க.
சரி சரிங்க. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
ஆ, M R P farms, Allithottam, seven three seven three four double three triple three.
Triple three. இது போக பார்த்தீங்கன்னா ஜமுனாபாரி ஒரிஜினல் பிரீடு, அது போக காராம்பஸ் மினியேச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், காராம்பஸ் எல்லாம் மினியேச்சர்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படி இந்த காங்கேயம் கால்நடை கண்காட்சி பத்தி கொஞ்சம் உங்க கருத்துக்களை சொல்ல முடியுமா?
இது வரவேற்கத்தக்கது தான். எல்லாம் இப்போ அழிந்து, விவசாயமே கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தில் அழிஞ்சு வந்துட்டு இருக்கும்போது இந்த ஒரு திமிழ்ங்கிற ஒரு அமைப்பு வந்து இந்த ஒரு ஃபங்க்ஷனை எடுத்து அமைக்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு பெருமை.
ஆ
ஈரோடு கொங்கு பெல்ட்லேயே ஈரோடு மாவட்டத்துக்கு இது வந்து ஒரு பெருமையாக இருக்குது.
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.
ஓகே, நன்றி.
ஆஹ் இந்த மினியேச்சர், அதாவது புங்கனூர்ல இந்த தரத்தில் இருக்கிற கிடாரிகள் கன்றுகள் வேணா அப்படியே அவரோட அலைபேசியை தொடர்பு கொண்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அலைபேசின்னு சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் ஒரு தடவை எதுக்கு அலைபேசின்னு சொல்லிருங்க. Phone number
Phone number seven three seven three four double three triple three.
triple three.
Ah okay.
சரி, ஓகே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. ஆஹ் இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.